கார்த்திகை மாதம் வந்தாலே நமக்கு ஞாபகம் வர விஷயம் karthigai Deepam. அந்த karthigai Deepam எதனால கொண்டாடுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? சிவபெருமானோட ஆரம்பம் மற்றும் முடிவை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறக்காக விஷ்ணு பகவானும் பிரம்மதேவரும் ஒரு போட்டி போட்டாங்க. அந்த போட்டியில விஷ்ணு பகவான் சிவனோட பாதத்தை நோக்கியும் பிரம்மதேவர் சிவனோட தலையை நோக்கியும் பயணிச்சாங்க. நாட்கள் வருடங்களாகுது, வருடம் யுகங்களாகுது. எவ்வளோ யுகமானாலும் சிவபெருமானோட ஆரம்பம் மற்றும் முடிவை கண்டுபிடிக்கவே முடியல. அப்பதான் அவங்களுக்கு தெரிய வருது, சிவபெருமான் ஆரம்பம் மற்றும் முடிவு அப்படின்னு எதுவுமே இல்லாத ஒரு ஜோதி வடிவமானவர் அப்படின்னு தெரிய வருது. பிரம்மதேவர் மற்றும் விஷ்ணு பகவான் பார்த்த இந்த காட்சியை மற்றவர்களும் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. இதனால சிவபெருமான் திருக்கார்த்திகை அப்படிங்கிற நாள் அன்னைக்கு மக்களுக்கு ஜோதி வடிவில காட்சி கொடுத்தாரு. இந்த நாளை கொண்டாடுற விதமா தான் மக்கள் திருக்கார்த்திகை நாள் அன்னைக்கு அவங்க வீடுகள்ல விளக்கு ஏத்தி கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல தான் Karthikeyan தோன்றினார் அப்படின்னு சொல்லப்படுது. கேரளாவிலையும் karthigai Deepam கொண்டாடப்படுது. அவங்க parvathi devi யின் நினைவா karthigai Deepam வைக்கிறாங்க.